அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா. ஆமாங்க.
அது எவையில குழப்ப தேடி எல்லை நாடி வந்துட்டான் பேரும் புகழும் வாங்கி தருவனாயா?
அப்பா. சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரான்.
ஆமாங்கப்பா.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்கப்பா.
கடு கலபம் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்து ஏடு பழிக்காதப்பா.
அப்பா. அப்பா. சரிங்க.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியப்பா. நீ பட்டி அத்தனை நீ சாணேறி முளைஞ்சிருக்குதுன்னு வந்து என் பட்டியில் நின்று இன்னைக்கு தொழிலுக்கும் சரி மற்ற விஷயத்துக்கும் சரி மரப்பொருளை சொல்றேன். இதுக்கு ஒரு விடக்குடன் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். எண்ணி 13 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்தனப்பா. அள்ளிப்படி எழுந்து அம்பாரம் போட்டு கொடுத்துட்றேன். என்னை நம்பி வந்து கையேந்திட்டு போய் இன்னையிலிருந்து மாற்றத்தை தரணுப்பா. போ, அதுக்கு விட தரப்போ போதுமா? போகிறோம் போ. தாயே, போட்டதெல்லாம் நட்டமாயா, எந்த பக்கம் போனாலும் காரியம் ஜலிக்க முடியல. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு செல்வாக்கு இழந்து எல்லா விதத்திலையும் தொழிலும் முடங்கி இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சுட்டு நிக்கிறியாயா. இதுக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. பட்டியை கட்டில போட்டு நீ கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டுட்டாங்க ஐயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கட்டை உடைச்சு நடைக்கு நட படிக்கு படி மீட்டுன்ற காரியத்தை நீ தந்துறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாத்து கருப்பு கூட இருக்கிற தகுதிமா. ஐயா, கூட பிறந்த கண்ணுக்கு ஏடு கேட்க வந்திருக்குதா இல்லையா? அடியானுக்கு இன்னைக்கு மருத்துவத்துல தொந்தரவா நிக்குது. இன்னைக்கு இதை நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அடியா, இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு நோவு நொடியில் அந்த பொன்னாளுடைய பட்டி சொல்றேனப்பா, நோவு நொடியில் இன்னைக்கு முடங்கி நிக்குது. அடியானுக்கும் அடிபட்டு இன்னைக்கு இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டுட்டு படுக்கையில கிடக்குது. இதை நல்லபடியா நடையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நோவு தலைப்பட்டுட்டு நிக்குது. இந்த கருப்பனை உஷாரா புடிச்சிட்டு அப்படின்ட்டு காப்பாத்தி கொடுத்துருனாயா. நான் இருக்கிற தகுதிமா நெல்லு நல்லது பண்ணி கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா.
பண்ணிடலாங்க. சரிங்க. சரி.
போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம். குறிப்பு நாளே அமாவாசை நடையோட்டி கொடுத்துறனாயா.
சரி.
இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற மருத்துவத்தை பாருங்கப்பா, வேண்டாம்னு சொல்ல நல்லது பண்ணி கொடுத்துறேன்.
சரி. சரி.
போதுமா?
போதும்.
போவரம் தாயே. வேட்டக்காரன் இன்னைக்கு பட்டிக்குள்ள வந்து உன்னை சேதாரப்படுத்தணும்னு நினைச்சது இன்னைக்கு வேட்டைக்காரனை போட்டு எடுத்தனாயா என்ற வேட்டைக்காரனுங்க வந்து உன் மேல உளுந்து இன்னைக்கு கொஞ்சம் அடிபட்டு நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரி. சரிங்கப்பா.
தாயி ஊனமாகிற நேரமாயா, அதனால தான் என்ற வேட்டைக்காரன் விட்டு எடுத்தனாயா.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
ஆனா உனக்கு எந்த விதத்துல அது தீங்கு பண்ணல பத்தியா?
சரிங்கப்பா.
அது நான் அனுப்பிச்சதாயா, பயப்பட வேண்டாம்.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
என்னை கையேந்தி கூப்பிட்டதுக்கு இருக்கிறத தூக்கிட்டுனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஓ, இனி இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு நீ நினைச்ச காரியத்துக்கு சாதிச்சு கூடவே வந்து நிக்கிறனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
எண்ணி 72 மணி நேரத்துல தங்க வைக்கிறமான்னு அலங்கரிச்சு கொடுத்தாரு.
சரிங்கப்பா.
போதுமா?
சரிங்க. சரிங்கப்பா.
வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு பதில் பேசு.
தாயே ஒன்னும் சமாளிக்க முடியலையா இன்னைக்கு? இல்ல மத்தனை நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியாயா? இல்ல மத்தனை இன்னைக்கு படுகளமாச்சு, தொட்டதெல்லாம் நட்டமாயி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியுமா? தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கட்டில போட்டு வேடிக்கை பார்த்துட்டாங்க ஐயா. இன்னைக்கு இந்த நிமிஷத்துல இருந்து கட்டை உடைச்சு உன்ற பட்டிக்கு பால் வாத்து தர வேண்டியது எம் பொறுப்பு. தகுதிமா போதாயி எண்ணி 3 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுக்குறேன்.
மணி
மீட்டு போடலாம். அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமானல்லு தொழில் முறைக்கும் உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. அடியானுக்கு கங்கணக்காயி தவுந்து நிக்குது. வேற கெடுத்து வச்சிருக்குதப்பா, கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன். கூடிய சீக்கிரம் உத்தரவு போட்டு தந்தேன். போதுமா? போ வரம்போ. தாயி உடம்பு தொந்தரவு, உள்ளத்துல தொந்தரவு, இன்னைக்கு மேனி அத்தனையுமே இன்னைக்கு அக்னியா முழங்குதாயா உண்டா இல்லையா தாயி? நீயும் எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, நல்லது பண்ண முடியல. அது கடக்கூர்ல என்னை வந்து நின்று காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இது நோவும் இல்லை நொடியும் இல்லை தாயி, இது தீங்கு இழைச்சு போட்டாங்க ஐயா. இது இன்னைக்கு எடுக்கிறனாயா, எடுத்துன்ற பட்டி பால் போல பெருகி பாலான்னு செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் உன்ற நோவத்தை நீ காப்பாத்தி கொடுத்தறனாயா. நல்லது பண்ணி கொடுத்துட்டா அப்படின்ட்டா திருநாள் அன்னைக்கு உன்னுடைய மண்ணூர் வழி செஞ்சு என் பட்டியல் வச்சு இந்தா இந்தா ஓ வரம்போ. அடியா நான் இருக்கிற தகுதிமானல்லு பெத்த கண்ணுனுடைய ஏட்டுக்கும் சரி உன்ற கண்ணு உன்னுடைய ஏட்டுக்கும் கூட வந்து நிக்கிறனாயா.
சாமி சாமி சாமி
நினைச்சதை சாதிச்சு போடலாம்.
சாமி போதுங்க.
இன்னையிலிருந்து உத்தரவு தரப்போம்.
போங்க, பதில் பேசுங்க.
அடியா நோவு நொடி இன்னைக்கு பட்டிக்குள்ள தலைப்பட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரையும் ஒன்னும் வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? கண்ணும் சரி மத்ததும் சரி கை கடங்காத போய்கிட்டு இருக்குதாயா. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பட்டி அத்தனை மொண்டிக்கட்டில் போட்டு ரொம்ப காலம் ஆச்சாயா. கட்டக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற. இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா, நடைக்கு நட படிக்கு படி உன்ற பட்டியை மீட்டு பேர் வாங்கி உன்ற நோவையும் தீர்த்து கொடுத்துட்ற. இல்லத்துக்குள்ள இருக்கிற சிக்கலையும் மீட்டு கொடுத்துறனாயா. போதுமா? ஒன்னா தேய்ச்சி தண்ணி வாத்துரு போ, வரோம் போ. அடியா கங்கண காரியம் நடக்கணும், இல்லத்துக்குள்ளாரெல்லாம் கொஞ்சம் ஏனா தானான்னு போய்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுன்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், உத்து போட்டுடலாம் மாறு. எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டேன், எத்தனையோ பக்கம் போய் பார்த்த ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்குதாயா, நான் இருக்கேன்னாயா. உத்து காமிக்கிறேன், போய் பிடிச்சிக்கோ. கங்கணத்தோட ஜோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறேன். போதுமா? தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போ வரோம். தாயி இன்னைக்கு மங்களையும் கொஞ்சம் விண்ணப்பட்டு நிக்குது. இது ஒண்ணு சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கணாயா. அத்தனையும் உன்ற பட்டி பால் போல பெருக்கி பாலார்ஜ வந்து கண்ணு தேடி வந்து புடிச்சுக்கோ. போதுமா? இந்தா இந்தா இந்தா. நான் எப்படி இந்த கத்தி முனமால் இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குபுரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிதாயா. நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ளார ஒரு சாணி என்ன ஒரு முளம் ஜருங்குது. இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு நிக்குது. நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நல்லது பண்ண முடியல. இது நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அடியா உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லையா? இது ஏவல் சம்பந்தப்பட்டது, புரிஞ்சுதா? இதை மீட்டு கொடுத்து இதே பட்டியல் உன்னை தங்க வக்கரமா நலங்கரித்து தந்துடுறேன். இது சத்தியவாக்கு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா. 11 நாள்ல நல்லது பண்ணி தந்துடுறேனாயா. நல்லது பண்ணி இதே பட்டியல் தங்க வக்கரமாட்ட அலங்கரிச்சு கொடுத்துறனப்பா. 11 நாள் இத்தனை பேருக்கு முன்னாடி சத்தியவாக்கு தங்க வக்கரமா போய் வர்றப்போ பட்டி வந்து சேர்ந்துறனாயா. தண்ணி வாத்துரு இந்தா போ வர்றப்போ எப்படி வாக்கணும்னு கேட்கா.
அப்படி பேசுங்க, முன்னாடி போய் பதில் பேசுவாங்க, பேசுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகுதிமான இல்லை, காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேனப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து பர்டிகுலர் இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே. இன்னைக்கு அத்தனைக்கு விட தர வேண்டியது எம்பொறுப்பு. இந்த அம்மாவாசைக்குள்ள மாற்றம் சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்தேன்.
அப்படியே கிட்ட வா.
போன தடவை வந்து என் பட்டியல் நிக்கிற போது
ஆமாம். காலை ஊனு தூக்கக்கூடாது. காலை ஊனு சார்.
காலை ஊன முடியாம காலை நீட்ட முடியாம மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மற்றதுக்கும் போயாச்சு, நல்லது பண்ண முடியல. இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டியா ஐயா, நடையோட்டி தர்றேன்னு சொன்னேன். இன்னைக்கு 8 நாளுக்குள்ள காலை ஊன்றாளா? அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன், கையை பிடிச்சி இழுத்துட்டுமா?
வெய்யி நீ வெய்யி சாமி, வெய்யி.
பயப்படாதீங்க ஐயா, இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன். இப்ப இந்த அளவுக்கு கொண்டு நிறுத்தியாச்சு. வர 8ஆம் நாள் நடையோட்டி காமிக்கிறேன் ஐயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். தங்க பக்கிரமாட்டு அலங்கரிச்சுட்டு அது போக உன்ற இல்லை எட்டுக்கு வரனப்பா போன வரேன். ஒரு நாளைக்கு தலைதேச தனி வாத்துடு போ வரம்போ. அடியா தொழில் அத்தனை இன்னைக்கு கொஞ்சம் சின்ன பின்ன பட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? விவசாயம் இன்னைக்கு படுகளஞ்சாஞ்சு நிக்கு, மொத்தத்துல வருமானமே இன்னைக்கு படுகளஞ்சாஞ்சு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ செய்யற தொழில் இந்த மார்கழி மாசம் கொஞ்சம் வையமாயி நிக்குதப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற. அதே மாதிரி விவசாயத்திலும் கொஞ்சம் கண்ணப்போல வீசி பாக்குறாங்கப்பா. அதையும் எடுத்து வீசி பட்டிக்கு பால் வாத்து தர வேண்டியது என் பொறுப்பு. போ ஜே ஜே நடத்தணும். நீ 1000 குறை இருந்தாலும் நீ என்னை நம்பி நில்லு, புரிஞ்சுதா? இந்த கருப்பை நான் இருக்கிற நாயா வரம் கொடுத்து வாழ வச்சு தந்துடுறேன். போதுமா? இங்க வா. இதை இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னு தின்னு முழுங்கிடும். இதை நீ மென்னு தின்னு முழுங்கிடும். இந்தா இதை உரிச்சு தின்னு போடு. இதை தின்னதுக்கு அப்புறம் அது இதை அதே மாதிரி தாயி தினம் கொஞ்சமா ராத்திரி ராத்திரி நேரம் படுக்கிற புரிடா. இதை வந்து தினம் கொஞ்சம் ராத்திரி படுக்கிற போது நீ தான் நல்ல நாள் பொல்லா நாள் பார்க்க வேண்டாமாயா. துளி துளி எடுத்து முழுங்கி போடு. வாரம் நானே வந்து பிறக்கிற நாய சத்திய வாக்கு. இந்த தொழில்களை வச்சு போ வரணும். போதுமா?
முன்னாடி போய், முன்னாடி போங்க, முன்னாடி பேசுங்க,
அப்படியே போய்க்க, அப்படியே போய்.
சோட்டானிக்கரை கேரளா.
பேசுங்க.
ஐயா நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரிக்கு அக்னியா குமரியா ஆறா பெருகி இன்னைக்கு காரி மாத்திரி கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியா இல்லையா? இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டம், எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சு, தலைக்கு மேல சுமையும் சேர்த்து வச்சு சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு நாலா பக்கமும் அக்னி கட்டு போட்டு நிறுத்தி இன்னைக்கு வேடிக்கை பாக்குறாங்கப்பா இல்லையா? அது போக இந்த குறை அத்தனை நீக்கி இந்த கருப்பம் தான் துணைன்னு வந்து என் பட்டியல் நிக்கிறேன். என்னை நம்பி வந்து நிக்கிறேன்னு சொல்றேன். இன்னைக்கு பட்டி முடங்கி இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதப்பா. படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலம் உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
இந்த ஓராண்டு காலமா ஒண்ணுமே சமாளிக்க முடியல உண்டா இல்லையா? இதுக்கெல்லாம் விட விடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? அடியா ஏமாந்த போல பொழச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு எடை போட்டு பாட்டாங்க பாத்தியா? இன்னும் சில விஷயமெல்லாம் இருக்குது, உடைக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு கொடுக்கணும், அவ்வளவுதானே? மீட்டு போடலாம், திசை காமிக்கிற, முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? கையிட்டு போனது தன்னை போல கொண்டு சேர்த்து போதுமா? தாயி உள்ள அளவு வெளியே சிரிச்சு நிக்குதாயா? இல்ல இன்னைக்கு தத்தளிச்சு போயிருச்சு, இன்னைக்கு தடுமாறி போய் நிக்குதாயா? தடுமாறி போன கண்ணு இன்னைக்கு தடை போட்டு கொடுத்து என் பட்டியல கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிக்கிற இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கறனாயா. நான் சொன்ன கெடுவுக்குள்ளாரே உன்ற பட்டி வந்து சேர்த்தி பட்டியை வாழ வச்சு பேர் வாங்கி கொடுத்தேன். போதுமா? நான் இருக்கிறப்போ தாய் தாப்புறமா வர்றப்போ. சென்னை தாம்பரத்துல இருந்து வந்திருக்கு பாரு. தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியா? உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாது, இன்னைக்கு முடங்கி நிக்கிறாயா? கண்ணும் கை கடங்காம இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்கிறாயா?
பேசுமா, அழுகாதீங்கம்மா, பதில் சொல்லு.
இதையெல்லாம் பட்டி இதையெல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? கலங்க வேண்டாம், இந்த கருப்பை நான் இருக்கிறேனாயா. என்னை நம்பி வந்துட்டீங்களா? என் பொறுப்புலோடு மீட்டு தந்துடுற, முறையா கூட வந்துடுறேன்.
வா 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 பாட்டி கூட்டி. அப்படியே நில்லு சாமி, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
தாயே அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க இந்த பொண்ணா வந்து என் பட்டியல் நிக்கிறான். ஒண்ணு, இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், காரியம் ஒண்ணு கை கூடாம இன்னைக்கு பட்டிக்குள்ளார உங்களுக்கு ஆதாயம் வந்து சேர மாட்டேங்குதப்பா. ஆதாயம் கைவிட்டு போய் நிக்குது. இல்லத்துக்குள்ளார பொண்ணா வந்து பேய் பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி தன்னை போல உட்காந்துக்கிறான், சுய நினைவு இல்லாம. உண்டா இல்லையா? இது எல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பட்டி இது நோவும் இல்லை நொடியும் இல்லையப்பா. பட்டி முடங்கி 3 ஆண்டு காலத்துக்கு மேலாகி போச்சு. புரிஞ்சுதா? இப்ப நேற்று நடந்தது அல்ல. இதெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு பட்டி இன்னைக்கு கட்டக்கூர்ல வந்து நிக்குது. இதுக்கு விட விடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பொண்ணாளுக்கு நோவை நீக்கி நல்லபடியா அதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன்யா. அதே மாதிரி சொத்து பிரச்சனை இன்னைக்கு ரொம்ப நாளா தொந்தரவு பண்ணிட்டு நிக்குது. எடை போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதையும் கைப்பற்றி கொடுத்துடலாமாயா? அது போக இல்லத்துக்குள்ளார சில விஷயம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்குது. அதுக்கு விட கொடுத்து போகலாம். அது போக அந்த மண் ஒரு துளி மஞ்சள் துணியில கட்டி யாருக்கும் தெரியாம கொண்டு வந்து என் பட்டியல கொடுத்து வாங்கிட்டு போ. அதுக்கு உண்டானதை நான் பாத்துக்கிறேன்னப்பா. அல்லேல ஒத்து அழகு சூடு போட்டு பாடம் கப்பிக்கிறதுல கப்பு சுட்டு கொண்டு வந்து சேர்த்துறோம். போதுமா? ஒண்ணு பொண்ணா கலதேச தடி வாக்கிச்சோம். தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? இன்னைக்கு காரியம் கைவிட்டு போயிட்டுதா?
இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்டேன்னு சொல்றேன். அந்த ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுத்து அதை மீண்டும் கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மரபொருளா சொல்லிட்டேன், வெளியே சொல்ல வேண்டாம். புரிஞ்சுதா? மந்திர மாய வேலை செஞ்சு போச்சாயா? புரிஞ்சுதா? தங்க தங்கம் தான், தங்க தகரமா போச்சுன்னு கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குதாயா? எல்லாம் ஓரியாட்ட தூரியாட்ட சிக்கல், இப்படி பல விதத்துல தொந்தரவோட வந்து நிக்கிறியாயா? இதை மீட்டு கொடுத்து 3 காரியா, ஒன்று காரியத்துக்காக நீ வந்தியாயா? நான் சொல்றது இன்னும் 2 ஏடு, அந்த 2 ஏட்டையும் சேர்த்து முடிச்சு கொடுத்தாரு. பயப்பட வேண்டாம், தேடி வருது, புடிச்சு போங்க. போதுமா?
அப்படியே வை.
பெங்களூர் அடியா தாயி தீராத குறையோடு வந்து நிக்குதா? உண்டா இல்லையா? பேர் விளங்க மாட்டேங்குதப்பா, பேர் விளங்க வச்சு என்று பட்டி பெருகோனு பால் பொங்கோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. நீயும் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, தேவாதிகளையும் கும்பிட்டாச்சு, மத்த பக்கம் போயாச்சு, இன்னைக்கு பேர் விளங்க மாட்டேங்குது. தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா, மொத்தத்துல எடுத்த காரி கை கூடாம இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறோம். உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? நான் இருக்கிற தகரிமா நெல்லு இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்கப்பா. குறையும் நீக்கி கொடுத்துட்றேன், சிக்கலுக்கு விட கொடுத்துறேன். இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. சொன்னது நெசமா பையா? போடு. அடியா ஓட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிதப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தொட்டதெல்லாம் நட்டமாகி, இன்னைக்கு காரியம் அத்தனைக்கு சேதாரமாகி, தொழில் முறையும் சிந்தா பின்னப்பட்டு இன்னைக்கு சுமைக்கு என்ன வழி? சுமைன்னா கடன் சுமையை சொல்றேன். கடன் சுமை இன்னைக்கு தலைமையில ஏறி நிக்குது. அவன் காரியத்துக்கு நான் இருக்கிறனாயா கூட வந்து நிக்கிறேன். போதுமா? தகுந்த இடம் வர சொல்றேன்.
வாங்க.
அது போக இல்லத்துக்குள்ள வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறிய, தொட்டதெல்லாம் நட்டமாயி இல்ல மத்தனை சேதாரமாய் தீராத குறை, காரியமும் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்து தவுந்து போகுது. இதுக்கும் ஒரு உத்தரவு போட்டு ஊட்ட காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு நாலா பக்கம் அக்கினி கட்டு போட்டு நடுவா நிறுத்தி வேடிக்கை பார்த்தாங்கப்பா. பட்டியல பொருள் இருக்குதப்பா, அந்த பொருளை கண்ணுக்கு முன்னா தூக்கி எடுத்து வீசுறனப்பா, அதை எடுத்து நெருப்புல போட்டு எரிக்க சொல்லு. போறமா மீட்டு தந்துடுறேன்.
முன்னாடி பேசுங்கம்மா, டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாங்க.
அடியா தாயி, காரி கை விட மாட்டேங்குதா?
ஆமாங்க.
காரியம் சேதாரமாய் போய் நிக்குதப்பா. எத்தனையோ முயற்சி பண்ணாலும் நல்ல காரியத்துக்கு சொல்றேன், நல்ல காரியம் கை கூட மாட்டேங்குதாயா?
ஆமாப்பா.
அதை நல்லபடியா கை கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அதுல குறை இதுல குறை அப்படி இப்படி நல்லா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரிங்க.
நான் இருக்கிற தகிரிமான இல்லை, தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்னு முத்து நான் காமிக்கிறேனாயா, காமிச்சு அந்த திசையில போ காரியத்தை முடிச்சு கொடுத்துருந்தாயா.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
அது போக இல்லத்துக்குள்ளார எந்த விதத்திலையுமே வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறிய.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சி போச்சாயா? ஆளாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சாயா. படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாம கண்ணும் கை கடங்க மாட்டேங்குது, வருமானம் பத்த மாட்டேங்குது, சுமையும் சேர்ந்து நிக்குது, கைப்பற்ற வேண்டியது நமக்கு வர வேண்டியது வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குதுப்பா.
புரிஞ்சுதா? எவ்வளவு சவால் போடுறாங்க பாத்தியா?
இதையெல்லாம் மீட்டு என் பட்டிக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன்.
ஆமாங்கப்பா.
நான் இருக்கிற தகரிமான இல்லை, மொன முறியாம சாதிச்சு கொடுத்தேன்னாயா.
சரிங்கப்பா. சரிங்க, சரிங்கப்பா.
ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், படிக்கு படி முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க, சரிங்க.
தொழிலுக்கு வச்சுக்கோ, புரியுதா? போ வரம்போ. அடியா தாயி, நான் தான் உனக்கு வேணுங்கிறது கொடுத்துருக்கணும்ல. இன்னும் சில குறைய போட்டுட்டு நிக்கிறேன். அந்த குறையை முடிச்சிடலாம். இல்ல சொத்து பிரச்சனையிலும் சரி, கைப்பற்ற முடியாத ஒரு சில சிக்கல்ல நிக்கிறியா, அந்த சிக்கலுக்கும் விட கொடுத்துறனாயா. இந்த அம்மாவாசைகளும் முயற்சி நீ பண்ணு, நான் கூட வந்து நிக்கிறனாயா. தயங்காது தழுங்காது கூட வந்துருவேன், புரிஞ்சுதா? முயற்சி பண்ணு, நான் பாத்துக்கிறேன், முடிச்சு கொடுத்துறேன். உத்தரவு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன். போ வரோம். அடியா தாயி, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. இல்ல மத்தனும் இன்னைக்கு படுகளம் சாஞ்சி போச்சப்பா. தொழில் முறையிலும் சரி, கைப்பற்ற வேண்டியது உனக்கு வர வேண்டியது வரமாட்டேங்குது. இல்ல மத்தனை சேதாரமாயி மொத்தத்துல இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? சொல்லப்பாடியா. இன்னைக்கு சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல. நாலா விதத்துல இன்னைக்கு அக்கடி கட்டு போட்டு நடுவால் நிறுத்தி வேடிக்கை பார்த்துடுதாயா. பயப்பட வேண்டாம், இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற காலை சுத்தின பாம்பே கொத்தி போடுச்சாயா. புரிஞ்சுதா புரியலையா? நான் இருக்கிற தகிரிமானோ படுகளத்தை மீட்டு அதையும் கைப்பற்றி கொடுத்தாரு. போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், மீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். நெசமா பையா? இந்த அப்படி இந்த போக்குவரத்துல வச்சுக்கா. இங்க வா தாய், கலங்க வேண்டாம், படுகளத்தை மீட்டு நடையோட்டி போடலாம். போ வர.
போயிட்டு அப்படி போயிட்டு.